கதிரும் ராஜியும் அவங்களோட ரூம்ல தூங்காம முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. திரும்பி திரும்பி படுத்தாலும் தூக்கமே வராது. கதிரு ராஜி கிட்ட, இவ்வளவு ஏமாத்துவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை ராஜி, எனக்கு தூக்கமே வரல, நான் வேணா ஹாலில் போய் படுத்துக்கிறேன், என்னால உன் தூக்கம் கிடக்கூடாது, நீ படுத்து தூங்கு அப்படின்னு சொல்வாரு. பாயை சுருட்டிட்டு ஹாலுக்கு போறதுக்காக திறந்து பார்ப்பாரு. அங்க பாண்டியன் கோமதி எல்லாம் முழிச்சிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. சரவணன் அவங்க அப்பா பக்கத்துல சுருண்டு படுத்திருப்பாரு. கதிரு வெளியில போகாம திரும்பவும் ராஜி பக்கத்திலேயே கட்டில வந்து உட்கார்ந்துக்குவாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க அவங்க அண்ணனை பத்தியே. அப்பா கல்யாணத்தப்போ நல்லா விசாரிச்சிருக்கணும், எப்பவுமே எதையுமே நல்லா விசாரிச்சு நல்லா தான் பண்ணுவாங்க, இதை ஏன் விசாரிக்காம விட்டுட்டாங்கன்னு தெரியல, நானாவது விசாரிச்சிருக்கணும், நானும் விட்டுட்டேன் அப்படின்னு ராஜி கிட்ட புலம்புவாரு. ராஜியும் கதிர்கிட்ட, இவ்வளவு அடுக்கடுக்கா பொய் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை கதிரு. கதிரு ராஜி கிட்ட, அவங்களா தானே அவங்க பொண்ணு எம்ஏ படிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க, அவங்க தான் அப்பா கிட்ட குழலிக்கு எத்தனை சவரன் நகை போட்டீங்கன்னு கேட்டாங்க, அப்பா அறுபது சவரன் நகைன்னு சொன்னதும் நாங்க எண்பது பவுன் போடுறேன்னு சொன்னாங்க, இதுக்கு மும்பிட்டு போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாரு. உடனே ராஜி அந்த தங்க நகை எல்லாமே கவரிங் தான், ஒரு எட்டு சவரன் மட்டும்தான் அதுல தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட உண்மையை சொல்வாங்க. உனக்கு எப்படி இந்த உண்மை தெரியும், ஏன் முன்னாடியே என்கிட்ட சொல்லல அப்படின்னு கதிர் கேட்பாரு. அதுக்கு ராஜி, மயிலக்காவோட வாழ்க்கையை நினைச்சுதான் நான் உங்ககிட்ட சொல்லாம விட்டுட்டேன், அவங்க வாழ்க்கை இதனால வீணா போயிடக்கூடாது அப்படின்னு நான் நினைச்சேன், இவ்வளவு பொய் இருக்கும்னு எனக்கு தெரியாதே, மத்த விஷயத்துல எல்லாம் இவ்வளவு பொய் சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு, இல்லைன்னா நான் அப்பவே சொல்லியிருப்பேன், சாரி கதிரு அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட சாரி கேட்பாங்க. ரெண்டு பேருக்குமே தூக்கம் வராது. சரி நான் போய் மயிலக்காவை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ராஜி மயிலோட ரூம்குள்ள போவாங்க. மயிலு அவங்களோட ரூம்ல முணங்கிக்கிட்டே படுத்திருப்பாங்க, அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. ராஜி கதவை திறந்து பார்த்துட்டு திரும்பவும் திரும்பி அவங்களோட ரூமுக்கே வந்துருவாங்க. வந்துட்டு கதிர்கிட்ட இந்த மாதிரி அவங்க அழுதுகிட்டே தான் படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. விடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ராஜி என்ன சொல்லுவாங்கன்னா, மீனாக்கா வீட்டுக்கு போகலாம், கிட்ட இதை பத்தி பேசணும்னா கொஞ்சமாவது ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில வந்து பார்த்தா பாண்டியன் கோமதி எல்லாருமே தூங்கியிருப்பாங்க. சரி கொஞ்ச நேரம் தானே, கொஞ்ச நேரமாவது நல்லா தூங்கட்டும், வா நம்ம ரெண்டு பேரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டு மீனா வீட்டுக்கு போவாங்க. மீனா செந்தில் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னதும் செந்தில் ரொம்ப கடுப்பாவாரு. எனக்கு அப்பா மேலதான் ரொம்ப கோவம், அப்பா தானே எல்லாத்தையும் பார்த்து செஞ்சாரு, பெருசா பேசினாரு, நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு அவ்வளோ இதா சொல்வாரு. சரவணன் கல்யாணத்தை தான் பார்த்து பார்த்து பண்ணாரு, இதெல்லாம் விசாரிக்கணும்ல, எதிர்த்த வீட்டுக்காரவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணுங்கிறதுக்காக வேண்டி இப்படி அண்ணனோட வாழ்க்கையை பாழாக்கிட்டாரே, எல்லா விஷயத்தையும் நீ ஏன் எப்ப நடந்தது, நீ ஏன் என்கிட்ட சொல்லல அப்படின்னு சொன்னதும் கதிரு நைட்ல தான் நடந்தது, நைட்டில் சொல்லி உன்னை கஷ்டப்படுத்த வேண்டாமே, காலையில் சொல்லிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன்னு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்வார். மீனாவும் இதை கேட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க. இவ்வளோ பொய் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லையே, ராஜி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு ராஜியை கூட்டிகிட்டு போய் இந்த தங்க நகை விஷயம்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நான் கதிர்கிட்ட மட்டும் சொல்லியிருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நானும் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லட்டுமா அப்படிம்பாங்க. சரிக்கா அப்படின்னு சொன்னதும், இல்லை இல்லை இப்போ வேண்டாம், இப்போ சொன்னால் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாரு, கொஞ்ச நேரம் கழிச்சு நேரம் பார்த்து நான் சொல்கிறேன் ராஜி அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர் செந்தில் கிட்ட ரொம்ப நல்லவங்களுக்கு தான் இப்படியெல்லாம் நடக்கும் போல இருக்க. கதிரும் ராஜியும் பேசும்போது கூட கதிர் ராஜி கிட்ட, அண்ணே ஒரு பொண்ணை லவ் பண்ணுச்சு தெரியும்ல, அதை பிரேக்கப் பண்ணதே அப்பாவுக்காக தான், அப்பா தான் வேண்டான்னு சொல்லிட்டாரு, அதனால அதை பிரேக்கப் பண்ணுச்சு. இப்போ இவங்களை கல்யாணம் பண்ணதுமே அப்பாவுக்காக தான், அப்பா சொன்ன உடனே என்ன ஏதுன்னு விசாரிக்காம அப்பா சொன்னதும் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிருச்சு. ஏன் தான் நல்லவங்களுக்கெல்லாம் இப்படி நடக்குதோ, அண்ணன் ரொம்ப வருத்தத்தில் இருக்கு அப்படின்னு கதிரும் செந்திலும் ரொம்ப வருத்தப்பட்டு பேசுவாங்க. கோமதி வீட்டில் கோமதி ஒரு மூலையில் உட்காந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. பாண்டியனும் ஹாலில் உட்காந்துருப்பாரு. அவருக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியாத பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துருப்பாரு. அரசியும் அங்கே வருவாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க. அரசி கூட, அண்ணன் இப்படியெல்லாம் அழுது நான் பார்த்ததே இல்லைப்பா, ஏன்பா அண்ணனுக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. கோமதி பாண்டியன் கிட்ட, நீங்கள் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டு போங்க, நான் என்ன பண்ண முடியும், என்ன செய்யலாங்க அந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அட போடி, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, கடையை திறக்கிறதாவது ஒரு நாள் கடை திறக்கலைன்னா என்ன, நான் கடையெல்லாம் திறக்க மாட்டேன், முதல்ல இந்த விஷயத்த பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுவாரு. கோமதி அரசி கிட்ட அண்ணன் எங்க அப்படின்னு கேட்டதும் பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பல்லு தேய்க்கும் போது கூட அண்ணன் அழுதுகிட்டே தான் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே சரவணன் வருவார். கோமதி அவங்க பக்கத்தில் சரவணனை உட்கார வச்சுக்குவாங்க. தலையில ஆறுதல் படுத்துற மாதிரி தடவி கொடுப்பாங்க. டீ குடிக்கிறியாடா, போட்டு தரட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லிடுவாரு சரவணன். அவங்க அம்மா பக்கத்துல தான் உட்காந்துருப்பாரு. அப்போ மயில் வெளியில வருவாங்க, அழுதுகிட்டே தான் வருவாங்க. வந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட காலில் விழுவாங்க. பாண்டியன் காலை தள்ளி வச்சுக்குவாரு. அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதுங்க. இப்போ நல்லவங்களா மாறி என்ன புண்ணியம்.